இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நல சங்கம் சார்பாக இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றும் ஏறக்குறைய பனிரெண்டு ஆண்டுகளாக பணியின்றி அடிப்படை வாழ்வாதாரத்தை இழந்து முறைசாரா பணியாளர்களாக அல்லல்பட்டு வருகிறோம். இதுவரை உண்ணாவிரதம், ஊர்வலம், மறியல் கண்டன போராட்டம் என எண்பதிற்கும் மேற்பட்ட போராட்டங்களை முன்னெடுத்தும் எந்த ஒரு தீர்வும் எட்டப்படவில்லை. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பணிபுரிய வேண்டும் என்றால் மீண்டும் ஓர் நியமன தேர்வு எழுத வேண்டும் என்று அர்த்தமற்ற நிலை இந்தியாவிலேயே தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. மேலும் ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்திய அனைத்து தேர்வுகளிலும் முறைகேடுகள் நடந்துள்ளன. இம்முறைகேடுகளை குறித்து சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என உரிய ஆவணங்களோடு உயர் நீதிமன்றம் மதுரை அமர்வில் நாங்கள் தொடர்ந்த வழக்கும் நிலுவையில் உள்ளது. தற்போது நியமன தேர்வில் எண்ணற்ற முறைகேடுகள் நடந்துள்ளது. திமுக அரசு கழக ஆட்சியாக இல்லாமல் கலப்பற்ற ஆட்சி போல் இருண்ட காலமாகவே எங்களுக்கு உள்ளது என கூறினர். மேலும் நியமனத் தேர்வு அரசாணை நூற்றி நாற்பத்தொன்பதை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டியும், திமுக தேர்தல் வாக்குறுதி வரிசை எண் நூற்றி எழுபத்தேழை நிறைவேற்ற வேண்டியும், குறைந்தபட்சம் எங்களை தொகுப்பூதியத்திலாவது பணியமர்த்தி பணி பாதுகாப்பை தந்திட வேண்டும். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் திட்டத்தில் பதிவு செய்த எங்களது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். மேலும் கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றி தமிழக முதல்வர் எங்களது நீண்ட கால பிரச்சனைக்கு தீர்வு காண வழிவகை செய்ய வேண்டும். இதுவரை சத்தமிட்டு சொன்ன நாங்கள் தற்போது இறுதியாக ரத்தமிட்டு சொல்கிறோம் என்று கோஷங்களை எழுப்பினர்.
ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஏறக்குறைய பனிரெண்டு ஆண்டுகளாக அடிப்படை வாழ்வாதாரம் இழந்து தவித்து வருகிறோம். அந்த சூழ்நிலையில் கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் எங்களோடு தேர்ச்சி பெற்றவங்களுக்கு பாதி பேருக்கு பணி வழங்கப்பட்டது, மீதி பேர் எஞ்சி காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மீண்டும் இன்னொரு தேர்வு அப்படின்னு கடந்த கால அரசு அறிவித்தது. இந்த தேர்வுக்கு எதிர்த்து பல்வேறு போராட்டங்கள் எடுத்தோம். அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் இந்த டெட்டு தேர்வுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மறு நியமன தேர்வு என்பது அர்த்தமற்ற அரசாணை, இருள் சூழ்ந்த அரசாணை, ஊழலுக்கு வழிவகுக்கும் என்று வன்மையாக கண்டித்து தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி ஏழிலும் இடம்பெற செய்தார். எங்களுக்காக குரல் கொடுத்தார் வலுவாக. உங்கள் தொகுதி செயலில் கூட இது குறித்து நாங்கள் கோரிக்கையை பதிவு செய்திருந்தோம். கிட்டத்தட்ட எண்பது போராட்டங்கள் நடத்தியும் எங்களுக்கு எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. இவருக்காக வெற்றிக்கு பக்கத்தில் நின்ற நாங்கள் இப்போ துக்கத்தில் தூரம் நிற்கிறோம். எத்தனை போராட்டங்களை எடுத்தும் எங்களுக்காக எந்த ஒரு தீர்வும் எட்டல. இவருக்காக இறங்கி வேலை பார்த்தோம். நீரே மன்னன், நீரே மன்னன் அப்படின்னு களம் கண்ட எங்களுக்கு நீரோ மன்னன் போல காட்சி தருகிறார். இது கலைஞர் ஆட்சி அல்ல, களப்பிரர் கால ஆட்சி, இருண்ட கால ஆட்சியாக இருக்கிறது. மொத்தத்தில் ஒன்றும் செய்யாத முதல்வருக்கு ரத்தத்தில் ரத்தத்தில் மொத்தத்தில் ஒன்றும் செய்யாத முதல்வருக்கு ரத்தத்தில் எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தனையும் குடித்த முதல்வர் அவர்கள் இந்த குருக்களின் குருதியையும் குடித்து குதூகலப்பட்டு கொள்ளட்டும் அப்படின்றதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். வாய் இருக்கவன் வாத்தியாராய் வா வாழ்த்தி விட முடியாது. வாத்தியார்களுடைய வாழ்த்து வளமானதாக இருக்கும். அதுவும் எங்களுடைய குருதியின் மூலமாகவே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிலும் இந்த நேரத்தில் நாங்கள் ஒன்றே ஒன்றுக்குத்தான் ஐயப்படுகிறோம், வருத்தப்படுகிறோம். ஏப்ரல் ஒன்று முட்டாள் தினம் என்றால் மார்ச் ஒன்று ஆளுமை மிக்க வாத்தியார்களே முட்டாளாக்கிய ஒருவருடைய தினமாக அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றத நாங்கள் அஞ்சுகிறோம். நன்றி. இளங்கோவன், மதுரை மாநில தலைவர்.